ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், 29/3/2025. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18/5/2025 தான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறதில்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது. இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. 3, 6, 10, 11. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான ஒரு பதிவு. சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் மீன ராசியான நீர் ராசியில் இணைந்து சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இந்த மீன ராசி உங்களுக்கு ஜீவனஸ்தானம். ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில், வியாபாரம், இது ரெண்டு தான். இந்த ஜீவனஸ்தானத்தில் ராகு இருந்தால் பரவாயில்லை. ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாவி அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு அசுப கிரகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு அசுப கிரகம் ஒன்று சேர்றது. உங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்கலாம். அதாவது புதுசாக வேறு வேலைக்கு போகலாமேங்கிற ஒரு எண்ணம் இல்லை அப்படின்னா இந்த வேலையிலேயே உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அதே சமயம் வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். ஆனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன், சுகாதிபதியும் அவர் தான். அதனாலே உங்களுக்கு சில விஷயங்களில் ஞானம் அதிகமாக இருக்கும். அறிவுத்திறன் மூலமாகவே செய்யலாம் அப்படின்னு. அதுமாரி பரபரப்பாகவும் இருப்பீங்க. ஏன்னா இந்த மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷம் 3, 4 செவ்வாய், அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை ராகு, அப்புறம் புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். ஆக இந்த மிதுன ராசி அன்பர்கள் எல்லாத்தையும் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செயல்படணும்னு நினைக்கிறவங்க. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு சேர்ந்து ஜீவனத்தை விருத்தியடைய வைப்பார். ஆனால் ராகு அங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் போதையை கொடுப்பார். போதை அப்படின்னா என்னென்னா இந்த இடத்துல தூக்கம், ஒரு சோம்பேறித்தனம், பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் என்னன்னா ஒரு குட்டு குட்டு முடியாது, இந்த வேலையை எப்பயோ முடிச்சிடு அப்படிம்பார். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். என்ன அப்படின்னா இந்த வேலையை இப்போ முடிச்சிடலாமே அப்படின்னு. அப்போ முடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பாக்கியாதிபதி தான் அவரே. அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி சில நேரங்களில் ஒரு மாதிரியான ஒரு சோர்வு உங்களுக்கு வரலாம். அந்த சோர்வெல்லாம் அகற்றிட்டு உங்கள் வேலைகளை செவ்வனே செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியே எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும்.
ஒன்றும் இல்லை, ஒரு டோட்டல் பண்ணும்போது 13ங்கிறதுக்கு பதிலாக 31ன்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தப்பாயிடும். கரெக்டாக அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்கள் வேலையை என்னவோ அதை கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள், அருமையான ஒரு ஏற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக கருத்தூன்றி படிக்கணும். ஏன்னா ஒரு முன்னேற்றத்திற்காகவே இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சேருது. அதனாலேயே குழந்தைகள் படிப்பில் கவனமாக இருக்கணும், கவனத்தை சிதற விடக்கூடாது. ஏன்னா இப்போ எக்ஸாம் டைமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கவனமாக படிச்சேன்னா நல்ல ஒரு மார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு முன்னேற்றத்துக்காக தான் அவங்க உங்களுக்கு பெரிய இது கொடுக்குறாங்க. அந்த விஷயத்தில் பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக இருக்கணும், அழகாக வேலை செய்யணும், உங்களுக்கு முன்னேற்றம் அருமையாக வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, சப்போஸ் அவங்கவுங்க சொந்த நாட்டுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடைக்கும். அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த நேரத்தில் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், உயர்கல்வி, அதேமாரி உத்தியோகம், வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலகட்டம். பிடிச்சிக்கோங்க. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, இறங்கிடுங்க, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்கிறது. இந்த கர்மஸ்தானத்தில் இந்த கர்மாதிபதி அவரே தான் ஜீவனாதிபதி, அவர் தான். அவர் வந்து இந்த சனீஸ்வர பகவான் அங்கே வந்து உட்கார்றது தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா 9ஆம் இடம் அதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சனீஸ்வர பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லணும். தினந்தோறும் சனீஸ்வர பகவான் காயத்ரி கண்டிப்பாக சொல்லணும். ஓம் காகத் வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். எவ்வளோ தடவை சொல்லணும்னு கேட்குறீங்களா? 11 டைம்ஸ், 11 தடவை சொல்லுங்க போதும். தினந்தோறும் குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே கட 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 கடன்னு சொல்லுங்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இந்த 8, 9 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.